உறவுகளுக்கு வணக்கம். வருகிற 18ஆம் தேதி மதுரையில் வந்து திமுக மாணவர் அணி நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அதில் வந்து அவசியம் எல்லாருமே கலந்துக்கிறணும். ஏன்னா இது நமக்கான ஆர்ப்பாட்டம். என்னென்னா, இது கீழடியை முழுக்க முழுக்க ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு புறக்கணிக்க பார்க்குது. அவங்களோட நாகரிகமான சரஸ்வதி நாகரிகம், சமஸ்கிருத நாகரிகம் சொல்லி புதுசு புதுசாக எதையா ஒன்று திணிக்க பார்த்தாங்க. இங்கே எடுத்தா அங்கே எடுத்தோம்ட்டு. இப்போ கீழடி வந்தோடனே எல்லாமே அது புதுசாக போச்சு. இது உண்மையை எடுத்து ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல இது எப்படி மறைக்கணும் பார்க்குறதுக்காண்டி முதல் 4 கட்ட ஒன்றிய அரசு தான் பண்ணுச்சு. அதில் அதுக்கு அங்கிட்டு 4லேருந்து 9 தமிழக அரசே பண்ணினதுனால அதுக்குள்ளே நிதியை ஒதுக்கி பண்ணதுனால நம்ம எல்லாமே இணையத்தில் விட்டுட்டாங்க. அதில் மொதல் 1 2 இன்னைக்கு வர அந்த ஒன்றிய அரசு அதில் என்ன எடுத்தாங்கன்றதை வெளியே விடலை, அப்படியே வச்சுருக்கு. இணையத்தில் எதையுமே ஏற்றலை. அது என்ன எடுத்தாங்கன்றது தெரியும், அதில் ஆராய்ச்சி பண்ணவங்களுக்கு தெரியும். இருந்தால் வெளிப்படையாக இருந்தால் தானே எல்லாத்துக்குமே தெரியும். அது வெளியிடலை. அது 2024 மதுரை உயர்நீதிமன்றத்தில் போய் இது வழக்கு தொடுக்கவும் அங்கே வந்து ஒன்றிய அரசு என்ன சொல்லுச்சு, நாங்கள் இன்னும் 9 மாதத்தில் வெளியிட்டுருவோம் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி வர 16 மாதம் ஆகி போச்சு, இன்றைக்கி வர அதை இன்னும் வெளியிடலை. அப்போ என்னென்னா முழுக்க முழுக்க அதை மறைக்க பார்க்குது. ஏன்னா தமிழரோட நாகரிகம் வெளியே வந்துருச்சுனாவே உலகில் மூத்த மொழி தமிழ் மொழிதான்றது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ தமிழர்கள் அன்னைக்கே அறிவு சார்ந்து வளர்ந்துருக்கான். 2-3,000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்கான். எழுத்துடைய அறிவு சார்ந்து எல்லாமே படிக்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும் போது இவன் முழுக்க முழுக்க நாங்கள் ஐயா பயிலுக்கு நாங்கள் தான் படித்தோம், நாங்கள் தான் குடிமை வச்சு நாங்களும் எங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களாம் தெரியாதுன்றது தெரியாதுல்ல. தமிழர்கள் அன்னைக்கே எவ்வளோதான் வாழ்ந்துருக்கான்றது வெளி மக்களுக்கு, வெளிநாடுகளில் இருக்க எல்லாத்துக்குமே தெரிய வந்துடும். இது வந்து இந்திய அரசுக்குள்ளே தானே இன்றைக்கி இந்திய ஒன்றிய அரசுக்குள்ளே தானே தமிழ்நாடு அரசு இருக்குது. தமிழ்நாடு அதுக்குள்ளே தானே இருக்குது. இல்லை தமிழ்நாடு அரசுன்றதுனால இது தமிழக தனிநாடா? இது இங்கே ஏதாவது ஒன்று தோண்டி எடுத்து ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணி நான் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அது இந்தியாவுக்கு தானே பெருமை. தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது, நீ தானே சொல்கிற இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குன்ட்டு. இப்போ நீ என்னம்மா நாங்கள் பக்கத்து நாடுன்ற மாதிரி எங்களை புறக்கணிக்க பார்க்குற? இது ஒன்று ஒன்றுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணணுமா? இதெல்லாமா மறைக்க பார்க்கும். அதுக்குள்ளே நீ கேட்குற இது இப்படி இப்படி கேட்கணும், நாங்கள் இன்னும் நிறையா கேள்விகள் இருக்குது அப்படின்னு. அதுக்கிட்ட சரி அண்ணன் ராமகிருஷ்ணன் வந்து தெளிவாக 982 பக்கம் அவர் எழுதி இதுக்குள்ளே இவங்க என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ எல்லாத்துக்கும் கேள்வி பதிலோடு கொடுத்துட்டாரு. நீ திருப்பி கேள்வியாக கேட்குற, நீ கேட்குற கேள்விகளுக்கு பதில் எல்லாமே அதில் இருக்கே, நீ படித்து பாரு, அதில் அது வெளிப்படையாக சொல்லு, இல்லை அவர்கிட்ட வெளியே வந்து கேளு, இது கேட்டால் இது இதுக்கு கொடுக்கல அப்படின்ட்டு முழுக்க முழுக்க புறக்கணிக்க பார்க்குற. அதை புறக்கணிக்கணும். வெளியே வந்துருச்சுன்னா இது தமிழர்கள் தான் அறிவு சார்ந்த ஆளுகன்னு தெரிஞ்சு போயிருமே. நம்ம வந்து இந்திய படிக்கணும், இந்திய இருந்து திணிக்க முடியாதுல்ல. தமிழர்கள் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே அறிவு சார்ந்திருக்கானா, இன்றைக்கி நீ இந்தியை படிச்சுவிட்டு முட்டாளாத்தே இருக்க. அந்த முட்டாள் மொழியாகத்தே நாங்கள் சொல்லணும். அதை கொண்டு வந்து திணிக்க பார்க்குற. எங்களை வந்து ஒன்று உள்ளேயும் பார்க்கும்போது இன்றைக்கி செய்ய முடியலை. இதில் எதுலையாச்சும் தமிழர்களை வந்து எதைனாவது புறக்கணிக்க பார்க்கணும். எதையுமே இது உனக்கு உன்னோட என்ன இருக்குது? உனக்கு என்ன இருக்குது? ஏன் எதனால் நினைக்கிற? நீ எப்படி மானங்கட்ட பயல்களை எப்படா ஓட்டு கேட்டு வாரிய? இதை கேட்கணும். இது வந்து திமுக எடுத்த அது ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கக்கூடாது. இதில் கட்சி பாகுபாடு என்று எல்லாருமே கலந்துக்கிறணும். இது திமுகவில் அதிகமாக கலந்துக்கிறணும். திமுக நடத்துறதுனால இது நிச்சயமாக, ஏன்னா இங்கெல்லாம் இங்கே சிவகங்கையிலேருந்து மட்டும் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட வாகனத்தில் இங்கேருந்து மாணவரணி கலந்துக்கிறாங்க. இது மாணவரணி மட்டும் இல்லை, எல்லாருமே கலந்துக்கிறணும். திமுகவில் இருக்க இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் எல்லாமே கலந்துக்கிறணும். அது போக பொதுமக்களும் கலந்துக்கிறணும். இந்த போராட்டம் வந்து எழுச்சியோடு அதை ஒன்றிய அரசு செவில் அடிக்கிற மாதிரி ஒரு நம்ம போடுற கோஷம், நம்ம கேட்குற உரிமைகள் ஒன்றிய அரசு காது கிளியணும். அந்த அளவுக்கு மதுரையில் வந்து எழுச்சியோடு புரட்சியோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்துக்கிறணும். எல்லாரும் வந்து கலந்துக்க. ஏன்னா இது ஒன்றிய அரசு ஒன்று உள்ளேயும் புறக்கணிக்க பார்க்குது அனைத்துக்கும். அது வெளியே வந்துட்டாவே நம்ம தமிழர்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, அப்போயே எப்படி வாழ்ந்துருக்கிற போது இவங்களோட பொய் பேச முடியாதுல்ல அப்படின்றதுனால இதை புறக்கணிக்க பார்க்குறாங்க. எல்லாரும் அவசியமாக மதுரையில் நடக்கிற அந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி செயலாளர் உடன்பிறப்பு ராஜீவ்காந்தி தலைமையில் நடக்குது. அனைவரும் இது எழுச்சியோடும் புரட்சியோடும் நடந்து இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைகிறதுக்கு நம்ம.